நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள். டிசம்பர் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, புனித யோவான் திருத்தூதர் நற்செய்தியாளர் விழா. மறையுறை சிந்தனை. நற்செய்தியாளர்கள் தூய ஆவியாரின் தூண்டுதலால் இயேசுவை தங்களுடைய கொடைகளுக்கேற்ப வெளிப்படுத்தியிருந்தாலும், திருத்தூதர் யோவான் ஒப்பற்ற முறையில் இயேசுவின் வாழ்வையும் கடவுளின் அன்பையும் சிறப்பாக அவருடைய நற்செய்தியின் வழியாக நமக்கு படம் பிடித்து காட்டுகின்றார். நம் அன்றாட வாழ்வில் ஒருவர் நம்மை உண்மையாக அன்பு செய்யும் போது அவருக்கு எதிராக எந்த ஒரு தீங்கும் மனக்கசப்பான காரியங்களிலும் ஈடுபட மாட்டோம். இத்தகைய அன்பை உணர்ந்த சீடர்தான் இயேசுவின் அன்பு சீடராகவும் விளங்குகின்றார். அன்பே கடவுள். அந்த அன்பே கிறிஸ்தவர்களாகிய நம் வாழ்க்கை ஓட்டத்தின் அச்சாணி என அறைகூவல் விடுக்கின்றார். ஆகவே நற்செய்தியாளர் யோவானின் திருவிழாவை கொண்டாடும் நாமும் கடவுளின் அன்பை உணர்ந்து நம்முடைய வாழ்விலே இயேசுவின் அன்பு சீடர்களாக செயல்படுவோம்.